Bigg Boss Season 9 தமிழில் மீண்டும் என்ட்ரி கொடுக்கும் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போகிறது. டேய், இன்னைக்கு தானடா எவிக்ட் ஆகி போயிருக்கிறான், அதுக்குள்ள எப்படா ரீஎன்ட்ரி கொடுப்பான் அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவிக்ட் ஆகி போன 2 எக்ஸ் கண்டஸ்டன்ஸை திரும்ப கூட்டிட்டு வர போறாங்க. அந்த 2 பேர்ல வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் தெள்ள தெளிவா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. Bigg Boss Season 9 Tamil இந்த வார எவிக்ஷன்ல சிங்கிள் எவிக்ஷனாக திவாகர் அவர்கள் வெளியேற்றப்பட்டாரு. நிறைய பேர் அவர் இப்படினாரு அப்படின்னாரு, அழுது புலம்புனாரு, பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வரமாட்டேன்னு சொன்னாரு அப்படின்னு உருட்டினானுங்க. இன்னொரு தரப்பு அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டுருச்சு, பொம்பளை கேஸ்ல ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி உருட்டினானுங்க. ஆனா விஜய் சேதுபதி அவர்கள் வேற லெவல்ல ஒரு சென்ட் ஆஃப கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஆற தழுவி திவாகர் அவர்களை வெளியே அனுப்பி வச்சிருப்பாரு. விஜே பார்வதி அவர்கள் மிகப்பெரிய அளவுல எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி, நீ இல்லைன்னா நான் என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதாங்க. அந்த இடத்துல கூட மெச்சூர்டா நீ போல்டா இருந்து ஒரு கேம் ஆடிட்டு வா பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்ட இருந்து விடை பெற்று திவாகர் அவர்கள் மெச்சூர்டா வெளியில வந்தாரு. பிரவீன் ராஜ் தேவசகாயம் மாதிரி கீழே விழுந்துகிட்டு ஓடிக்கிட்டு சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டு ஓவர் ரியாக்ட் பண்ணல எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கும். டேய், நான் எனக்கு இது லைஃப் இல்லை, வெளியில போய் எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வெளியில வந்து விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட செம ஃபன் பண்ணிட்டு திவாகர் அவர்கள் பிக் பாஸ் வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளியில வந்துட்டாரு. சரி, ரைட்டு, ஓகே. திவாகர் திரும்ப உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா 2 பேர் ஒயில் கார்டு என்ட்ரியா திரும்ப உள்ள போவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அதுல ஆதிரை கன்ஃபார்ம்டுன்னு சொல்லப்படுது. அப்ப இன்னொரு நபர் யாரு? திவாகரை வெளியில உட்கார வச்சு இருக்கிற எல்லாத்தையும் போட்டு காட்டி, எப்பா நீ ஒரு சில விஷயங்களை தவிர்த்துக்க, குறிப்பா கானா வினோத் அவருக்கு எகெயின்ஸ்டா நீ வந்து நிறைய டிஸ்கிரிமினேட்டிவா பேசுற, ஏற்றத்தாழ்வு பேசுற, அதெல்லாம் நீ குறைச்சிக்கிட்டு வேற லெவல்ல உள்ள போய் ஒரு கேம் ஆடினேன்னா நீ டாப் 5ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சேனல் திரும்ப அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து வெளியில இருந்து உள்ள அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன் 7ல விஜய் வர்மான்னு ஒருத்தர் இருந்தான். அவன் ஸ்மாக் போட்டாங்க பிரதீப் ஆண்டனிய, லிட்ரலா WWFல வர்ற மாதிரி தூக்கி ஒரு அடி அடிச்சு பின்மண்டையில அடிபட்டு மிகப்பெரிய அளவுல அவனுக்கு ப்ராப்ளம் ஆச்சு பிரதீப்புக்கு. அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து எல்லோ கார்டு கொடுத்து அதுக்கப்புறம் அவனை எவிக் பண்ணி வெளியில அனுப்பிச்சிட்டாங்க, ரொம்ப பிசிக்கலா வந்து வயலன்ஸ்ல ஈடுபடுறான் அப்படின்னு. ஆனா அதே விஜய் வர்மாவை திரும்ப பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்ல உள்ள அனுப்பி அவனுக்கு ஒரு ரீஎன்ட்ரியும் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பிசிக்கலா மேன் ஹேண்ட்லிங் பண்ணி ஒருத்தனை ஸ்மாக் போட்டவனே திரும்ப கொண்டு வந்த வரலாறுலாம் பிக் பாஸ்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது அவனை கம்பேர் பண்ணும்போது திவாகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது, கண்டிப்பாக வரலாம். ஆனா திவாகர் கிட்ட எந்த விஷயத்த மாத்திக்க சொல்லி அனுப்புவாங்கன்னா, நீ உள்ளுக்குள்ள பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிற அதை மாத்திக்க, அதுக்கப்புறம் நீ வந்து ஏற்றத்தாழ்வு பாக்குற அதை மாத்திக்க, தகுதி தராதரம் ரேஞ்சுன்னு சொல்ற அதை மாத்திக்க, இதெல்லாம் மாத்திக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் ஒரு கேமை நீ ஆடுறதுக்கு ரெடியா இருக்கேன்னா சொல்லு, நாங்க உனக்கு செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உள்ள அனுப்புறோம் அப்படின்னு சேனல் முடிவு பண்ணி இதே திவாகரை அனுப்புனாங்கன்னா அது யாருக்கு மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆகும்னா விஜே பார்வதிக்கு தான்.
ஏன்னா விஜே பார்வதி இப்ப ரொம்ப எமோஷனலா உடைஞ்சு போய் உக்காந்துருக்கு. இந்த இடத்துல திவாகர் ரசிகர்களுடைய வாக்கு அடுத்து விஜே பார்வதிக்கு போற மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து நான் திவாகரை சப்போர்ட் பண்ண ப்ரோ, இதுக்கப்புறம் என்னுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து விஜே பார்வதிக்கு தான் அப்படின்னு சொல்லி விஜே பார்வதிக்கு ஆதரவுகளை தெரிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ விஜே பார்வதி ஏற்கனவே அன்அபிஷியல்ல ஒரு 1,30,000 ஓட்டு வாங்கிருச்சு. திவாகர் வாங்கினது 90,000 ஓட்டு. ரெண்டையும் கூட்டி பாத்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டை தாண்டி போகுதா? அப்ப தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக விஜே பார்வதி அடுத்தடுத்த நாட்கள்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சேனலே விஜே பார்வதிய டாப் 3ல கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் திவாகரை பலி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு பெர்செப்ஷன் இருக்கு. அப்ப திவாகரை திரும்ப உள்ள எப்ப அனுப்புவாங்க? விஜே பார்வதி டைட்டில் வின்னர் ஆகக்கூடாது அப்படின்னு சேனல் முடிவு பண்ணிருச்சுன்னா திவாகரை திரும்ப உள்ள அனுப்பிடுவாங்க. சோ எது வேணுமானாலும் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப ஆதிரை உள்ள போனாங்கன்னா எஃப்ஜே உடைய ட்ரௌசர் கிழிஞ்சிரும். திவாகர் திரும்ப உள்ள போனாரு அப்படின்னா விஜே பார்வதியோட அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு ஜோலி. திவாகருடைய விஷயத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலயும் சரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி தான் திவாகரை வெளியில அனுப்புனாங்க. திவாகரை வெளியில அனுப்புனதுக்கு முக்கிய காரணம் ஒரு தரப்பை சாந்தப்படுத்துறதுக்கு, சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு. எப்பா அவன் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பண்ணது என்னமோ உண்மைதான்ப்பா, அவன் ரேஞ்சு தகுதி தராதரம்லாம் பேசினா, நீங்களும் வெளியில வந்து ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டாவை அஜெண்டாவை திவாகருக்கு எதிராக செட் பண்ணி அவன் சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்டவன், அவன் தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டான் கானா வினோத்துக்கு எதிராக அப்படின்னு ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டாலாம் பண்ணீங்க. நீங்க வந்து எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தீங்க, நாங்களும் பாருங்க திவாகரை எவிக் பண்ணி வெளியில அனுப்பிட்டோம் அப்படின்னு எவிக் பண்ணி அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய 2-3 வாரத்துல கானா வினோத்தை எவிக் பண்ணிட்டு திவாகரை ஒயில் கார்டு என்ட்ரியா திரும்ப உள்ள கொண்டு வந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல. விஜய் வர்மான்றவன் மேன் ஹேண்ட்லிங் பண்ணா அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அந்த சுச்சுவேஷன்ல நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஆனா எல்லோ கார்டை கொடுத்து அடுத்து வந்த வாரத்திலே அவனை எவிக் பண்ணி திரும்ப வாய்ப்பு கொடுத்து உள்ளேயே அமிச்சாங்க. அவன் வந்து 90 நாட்களுக்கு மேல இருந்து மிட்வீக்ல எவிக்ட் ஆகி வெளியிலயும் வந்தான் அந்த விஜய் வர்மான்றவன். அதே போல கானா வினோத்தை வெளியில எடுத்துட்டு திரும்ப ஒயில் கார்டா என்ட்ரியாக திவாகரை உள்ள கூட்டிட்டு வந்தா கதறுவாயிலா கதற மாட்டாங்களா? ஏன்னா டோட்டலா காலியானது இந்த திவாகர் எவிக்ஷன்ல இருக்கிறதுலேயே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா கானா வினோத் தான். ஏன்னா கானா வினோத் தான் திவாகரை எதிர்த்து ஒரு கேம் ஆடி மிகப்பெரிய அளவுல சப்போர்ட்டை வெளியில வாங்கி வச்சிருக்கிறான். இதுக்கு அடுத்து அவன் யாரை டார்கெட் பண்ணுவான்? வியனாவை அவன் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஆனா வியனாவை வந்து திவாகர் அடிச்ச மாதிரிலாம் அடிக்க முடியாது. அப்படி அடிச்சான் அப்படின்னா வெளியில இருக்கிற ரிவ்யூவர்ஸ் எல்லாம் வச்சு செஞ்சு விட்டுருவாங்க. எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது. திவாகர் ஒரு கேஸ்டிஸ்ட்ன்றதுனால ஒர்க் அவுட் ஆச்சுரா, நீங்க அவனுக்கு எகெயின்ஸ்டா பண்ண அஜெண்டா. ஆனா வியனாவுக்கு எதிராக எதுவுமே நீங்க வந்து கையில் எடுக்க முடியாது. என்ன பண்ணுவீங்க? ஒரு பெண்ணை ஒரு அளவுக்கு மேல அடிச்சு நீங்க வந்து விமர்சனங்களை வைக்க முடியாது. சாதிய ரீதியான ஒரு விஷயத்தை வந்து நீங்க வியனாக்கு எதிராக பிராண்ட் பண்ண முடியாது. அப்ப அடுத்தடுத்த வாரங்கள்ல கானா வினோத்தை காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒயில் கார்டு என்ட்ரியாக திவாகரை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல கூட சேனல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு என்னமோ திவாகருடைய எவிக்ஷனுக்கு அப்புறம் தான் Bigg Boss Season 9 தமிழே சூடு பிடிக்க போகுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா விஜே பார்வதி உள்ள, திவாகர் வெளியில. திவாகர் வந்து இன்டர்வியூ கொடுக்காம இருக்க மாட்டான். ஒவ்வொரு இன்டர்வியூலையும் டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கிற கேள்வி திவாகர் கிட்ட முன்வைக்கப்படும். அப்படி முன்வைக்கிறப்ப திவாகருக்கு ஆதரவாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள செயல்பட்ட விஜே பார்வதி தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு வெளியில எல்லா இன்டர்வியூலையும் இவன் அடிச்சு ஆடினா அப்படின்னா திவாகருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு அப்படியே விஜே பார்வதி பக்கம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விஜே பார்வதி இருக்கிறவங்க எல்லாரையும் லெஃப்ட் லைட் விட்டு அது ஒரு கேம் ஆடும். பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில திவாகர் ஒரு கேம் ஆடுவான். உள்ள பார்வதி வெளியில திவாகர் அப்படின்னு ஆட்ட கலகட்டும். வேற லெவல்ல பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு என்டர்டெயின்மெண்டாவும் இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஆடியன்ஸுடைய கவனத்தை விஜே பார்வதி பக்கம் திசை திருப்பி விட்டுட்டாங்க. சபரிய, கனிய, எஃப்ஜேவை, விக்கல்ஸ் விக்ரமன்னு ஒட்டுமொத்த அன்பு கேங்கையும் சிதைச்சு வச்சிருக்காரு விஜய் சேதுபதி அவர்கள். மக்களுடைய ஆதரவு அலை விஜே பார்வதிக்கு கண்ணில் அடிபட்டதுக்கு அப்புறம் அப்படியே விஜே பார்வதி பக்கம் போயிடுச்சு. ஓட்டெல்லாம் எகிரிருச்சு. 1,30,000 ஓட்டு போன தடவை அன்அபிஷியல்ல, அபிஷியல்லாம் டாப்ல வந்துட்டாங்க. அப்ப விஜே பார்வதி பக்கம் கேம்ன்றது திசை திரும்பிருச்சுன்றதுதான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. திவாகர் ஒயில் கார்டு என்ட்ரியா உள்ள வர்ற வரைக்கும் விஜே பார்வதிக்கு திவாகருடைய ஆதரவாளர்கள் இறங்கி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. Bigg Boss Season 9 தமிழ்ல எலிமினேட் ஆகி போன எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு கண்டஸ்டன்டாக ரீஎன்ட்ரி கொடுக்க போறது உறுதி. ஆனா அதுல திவாகர் அவர்கள் கம்பேக் கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வியோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஒருவேளை திவாகர் ஒயில் கார்டு கண்டஸ்டன்டாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மீண்டும் நுழைந்தார் அப்படின்னா உங்களுடைய ஆதரவு திவாகருக்கு இருக்குமா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.